அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது tamilan 24 தொலைக்காட்சியின் துபாய் செய்திகள். இன்று 2020ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி. செய்தி வாசிப்பவர் ஃபாத்திமா ரிஸ்வானா. இனி தலைப்புச் செய்திகள். கடல் அலைகள் 7 அடி வரை எழும். இந்த பகுதிகளில் மழை பொழியும். வானிலை ஆய்வு மையம். காலாவதியான மருந்துகளை விற்பனை செய்த மருந்தகங்களை இழுத்து மூடிய அமீரக அதிகாரிகள். பொருட்களுக்கு 90% வரை தள்ளுபடி. துபாயில் 12 மணி நேரம் வரை நடைபெறவிருக்கின்ற சூப்பர் சேல். கொரோனாவால் வேலை இழந்த இந்தியருக்கு அடித்த அதிர்ஷ்டம். இனி விரிவான செய்திகள். கடல் அலைகள் 7 அடி வரை எழும். இந்த பகுதிகளில் மழை பொழியும். வானிலை ஆய்வு மையம். அமீரகத்தில் பரவலாக மழை பொழியும் எனவும் வானம் மேகமூட்டமாக இருப்பதுடன் குளுமையான சூழல் நிலவும் என்று தேசிய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கின்றது. கடலோர மற்றும் வடக்கு பகுதிகளில் மழை பொழிய வாய்ப்பு இருப்பதாக வானப்பகுதி மேகமூட்டமாக இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடற்பகுதியில் வடகிழக்கிலிருந்து வடமேற்கே காற்று வீசும். அரேபியா வளைகுடாவில் சீற்றம் மிகுந்து காணப்படும். இதனால் அலைகள் 7 அடி வரை எழும். ஓமான் கடலலை பொறுத்தவரையில் லேசானது முதல் மிதமானது வரையில் சீற்றம் இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று காலை 4:30 மணி முதல் 8:30 மணி வரை பனிமூட்டம் ஏற்படும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தனது அதிகாரப்பூர்வ டுவிட்டர் பக்கத்தில் தெரிவித்துள்ளது. காலாவதியான மருந்துகளை விற்பனை செய்த மருந்தகங்களை இழுத்து மூடிய அமீரக அதிகாரிகள். தெப்பா புச்சேரா நகராட்சி இந்த வருடம் மேற்கொண்ட கண்காணிப்பு நடவடிக்கையில் காலாவதியான மருந்து பொருட்கள் விற்ற 3 மருந்தகங்களை இழுத்து மூடியுள்ளது. அதேபோல கொரோனா முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பின்பற்றாத 8 கடைகளுக்கு அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது. அதிகாரப்பூர்வ தகவலின்படி தங்களுடைய ஊழியர்களுக்கு சுகாதார அட்டை வழங்காத மற்றும் அதனை புதுப்பிக்காத 9 லாண்டரிகளுக்கு அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது. வணிக நடைமுறையில் ஈடுபடுவதற்கான உரிமத்தை பெறாததன் காரணமாகவும் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து பேசிய நகராட்சியின் தலைமை இயக்குநரும் பொறியியலாளருமான ஹசன் சலேம் அல் யமாஹி, பொது சேவை மற்றும் சுற்றுச்சூழல் துறை இந்த வருடத்தில் 386 சோதனைகளை மேற்கொண்டுள்ளது. இதில் நகரம் மற்றும் புறநகர் பகுதிகளில் உள்ள 185 மருந்தகங்களிலும் 201 லாண்டரிகளிலும் சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பொது சுகாதாரத்துக்கு கேடு விளைவிக்கக்கூடிய வகையில் நடந்து கொண்டதாலும் சில கடைகள் காலாவதியான உணவு மற்றும் ஒப்பனை பொருட்கள் விற்றதாலும் அவர்களுக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. கட்டுப்பாடுகளை மீறும் நிறுவனங்களின் மீது தயவு தாட்சணையின்றி அபராதம் விதிக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். கொரோனாவை கட்டுப்படுத்தும் நோக்கில் மேலும் இதுபோன்ற சோதனைகள் நடைபெறும் என்றும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இந்த மாதிரியான குற்றங்கள் நடைபெறுவதை அறிந்தால் பொதுமக்கள் நகராட்சியிடம் புகார் அளிக்கலாம் என்று யமாஹி குறிப்பிட்டுள்ளார். பொதுமக்கள் 0920 433 33 என்ற எண்ணின் மூலம் நகராட்சியை 24 மணி நேரமும் தொடர்பு கொள்ளலாம். தற்போதைய சுகாதார பிரச்சினைகளிலிருந்து அமீரகம் வெளியேற பொதுமக்களின் ஒத்துழைப்பு மிக அவசியம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பொருட்களுக்கு 90% வரை தள்ளுபடி. துபாயில் 12 மணி நேரம் நடைபெறவிருக்கின்ற super sale. Dubai shopping festival கடந்த சில தினங்களுக்கு முன் தொடங்கப்பட்ட நிலையில் DSF super sale என்று அழைக்கப்படுகின்ற 12 மணி நேரம் நடைபெறுகின்ற சிறப்பு விற்பனையில் பொருட்களுக்கு 90% வரை தள்ளுபடி வழங்கப்படும் என்று தற்பொழுது அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விற்பனையானது வருகின்ற டிசம்பர் மாதம் 26ஆம் தேதி துபாய் முழுவதும் உள்ள பஜித் அல் புட்டைம் மால்களில் நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சிறப்பு விற்பனையில் துபாயில் உள்ள Mall of the Emirates, City Centre Mirdif, City Centre Deira, City Centre Mejazem, My City Centre Al Barsha மற்றும் சிட்டி சென்டர் அல் சிண்டகா ஆகிய இடங்களில் 25% முதல் 90% வரை பொருட்களுக்கு தள்ளுபடி வழங்கப்படும் என்றும், காலை 10 மணி முதல் இரவு 10 மணி வரை என 12 மணி நேரம் மட்டுமே சலுகை வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் ஃபேஷன் பொருட்கள், எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் குழந்தைகள் அணியும் உடைகள் போன்ற பலவற்றுக்கு தள்ளுபடி அளிக்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. தற்பொழுது நடைபெற்று வருகின்ற DSF-இன் 26வது பதிப்பு அடுத்த வருடம் ஜனவரி மாதம் 30ஆம் தேதி வரை செயல்படும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. கொரோனாவால் வேலையை இழந்த இந்தியருக்கு அடித்த அதிர்ஷ்டம். ஐக்கிய அரபு அமீரகத்தில் கொரோனா தாக்கத்தின் காரணமாக தனது வேலையை இழந்த இந்தியர் ஒருவர் Dubai duty free millennium million டிராவில் $1 million பரிசு தொகையை வென்று கோடீஸ்வரர் ஆகியுள்ளார். அபுதாபி நிறுவனம் ஒன்றில் HSE அதிகாரியாக பணிபுரியும் கேரளாவைச் சேர்ந்த 30 வயதான நவநீத் சஜீவன் என்பவர் தொற்று நோய் காரணமாக கடந்த மாதம் பணி நீக்கம் செய்யப்பட்ட பின்னர் தற்பொழுது அவர் நோட்டீஸ் பீரியடில் தனது நிறுவனத்தில் கடமையாற்றி வந்தார். ஒரு வயது குழந்தைக்கு தந்தையான நவநீத் கடந்த 22ஆம் தேதி மிலேனியம் மில்லியனர் சீரீஸில் 345வதிலிருந்து 4180 என்ற எண் கொண்ட டிக்கெட்டை ஆன்லைனில் வாங்கியுள்ளார். இதுகுறித்து அவர் கூறுகையில், நான் வெற்றி பெற்றதை இன்னும் என்னால் நம்ப முடியவில்லை. தற்பொழுது நான் மிக மகிழ்ச்சியாக இருக்கின்றேன். நான் வென்ற இந்த பரிசு தொகையை எனது மற்ற 4 அலுவலக நண்பர்கள் மற்றும் எனது தோழர்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன் என்று குறிப்பிட்டுள்ளார். அதில் எனக்கு மட்டும் $2,00,000 கிடைக்கும். இது எனக்கு ஒரு பெரிய தொகை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அவருடைய மனைவி அமீரகத்தில் வேலை செய்து வருவதாக கூறியுள்ளார். மேலும் தான் வேலையை இழந்ததால் வேறு வேலையை தேடிக்கொண்டு இருந்ததாகவும், ஒருவேளை வேலை கிடைக்கவில்லை என்றால் கேரளாவுக்கே மீண்டும் செல்ல நினைத்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இதோடு tamilan 24 தொலைக்காட்சியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் செய்திகளோடு இணைந்திருப்பதற்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.